அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்துடன் உங்களை சந்திப்பை விரும்புகிறேன். துபாய் ஷார்ஜா அபுதாபி சென்று வந்தபோது நான் அங்கே எடுத்தவைகளெல்லாம் பகிர்ந்து வைக்கிறேன் இப்போ புகைப்படங்களாக. அதில் வந்து துபாய் டெஸர்ட் ஸஃபாரி அதை பற்றி சொல்ல விளைகிறேன். துபாய் செல்பவர்கள் தவறாமல் செல்ல வேண்டிய பயணம் டெசர்ட் சஃபாரி. மணல் குன்றுகளில் ஜீப்புகள் பைக்குகளில் செல்லும் சாகச பயணம்தான் டெசர்ட் சஃபாரி. உல்டி வரும் வயிற்று பிரச்சனை உள்ளவர்கள், குழந்தைகள், முதியவர்கள் போவதை தவிர்ப்பது நலம். மணற்பாங்கான குன்றுகளில் ஏறி இறங்கி இப்படியே இருபதிலிருந்து முப்பது நிமிஷம் வரை வயிறு வாய்க்கு வரும் வரை இந்த குரூசர்களில் அமர வைத்து பெல்ட் போட்டு ஓட்டிச் செல்வார்கள். பாதியில் அம்மா அப்பா இறக்கி விடுங்க என்று கத்தக்கூட வாயை திறக்க முடியாது. ஒரே தலை சுத்தல் தான். எனவே பிபி இருப்பவர்கள் யோசித்து பயணிக்கவும். மதியம் மூன்று மூன்றரை வாகில் நம்மை துபாய்க்கும் ஷார்ஜாவுக்கும் நடுவில் குறிப்பிட்ட ஹோட்டல் அல்லது பிக்கப் பாயிண்டில் ஏற்றிக்கொள்வார்கள். ஒரு நபருக்கு கட்டணம் நூற்றி ஐம்பது திர்ஹாம். அப்போது இப்போ எவ்வளோன்னு தெரியல. பாலைவன தடங்கள், லாரன்ஸ் ஆஃப் அரேபியா படம் ஞாபகம் வருதா? இல்லாட்டி ஜீனி, லைலா, அலாத்தீன் அந்த ஞாபகம் வருதா? அதை பார்த்தீங்கன்னா கார்களின் அணிவகுப்பு அப்படி இருக்கும், நிறையா இருக்கும் அங்கே. இங்கே மாலை சூரிய ஒளியையும் பாலை குன்றுகளையும் படம் பிடிக்கலாம். ஒவ்வொரு காரிலும் ஆண்டனா போல ஒன்றிருக்கிறது. சிக்னலுக்கோ அல்லது திசை காட்டுவதற்கோ தெரியவில்லை. எங்கு பார்த்தாலும் சாண்ட் டியூன்ஸ் எனப்படும் மணற்குன்றுகளும் பாலையின் குத்துப்புதர்களும் தான். இந்த குத்துப்புதர்கள் செடிகளிலும் பாலை மணலிலும் கூட பூச்சிகள், பாம்புகள் உயிர் வாழ்கின்றனவாம். ஒட்டகம் எல்லாம் எடுத்தால் இன்னும் தனி வாடகை. இது அது வேறு, அது வேறு இடத்துக்கு வேற போக வேண்டும் ஒட்டக சவாரிக்கு என்று செய்வதென்றால் அதுக்கு பேர் கேமல் ரைட். தாறுமாறாக கொஞ்ச நேரம் ஓட்டி தலையையும் குடலையும் திருப்பி போட்ட பின் கொஞ்சம் ரெஸ்ட்டு, அதன் பின் அதே முறையில் திருப்பி போட்டபடி ரிட்டர்ன். பாலையிலும் பாறைகள். காருக்கு அருகே நின்று போஸ்ட் கொடுப்பது நம்ம பையன், என் பையன் இதில் போயிட்டு போஸ்ட் கொடுத்தான்னு எடுத்தேன் அதை. அங்கே நூற்று சொச்சம் பேர் வந்திருந்தார்கள். இவ்வளவு பேரா என்று ஆச்சரியமாக இருந்தது. இதற்கென்று ஸ்பெஷலாக உள்ள வாகனங்களே பயன்படுத்தப்படுகின்றன. நான்கு டயர்களுமே இது இது மகேந்திரா தார் மாதிரி ஏதோ வண்டிகள் தான் அவை. மலைப்பக்க பிரயாணத்துக்கு நான்கு டயர்களையும் கிரிப் இருப்பது போல இந்த பாலை பிரயாண வண்டிகளுக்கும் கிச்சென்று நிற்கின்றன. அநேகமாக பல வண்டிகள் லேண்ட் குரூசர் தான். நீரற்ற பாலையிலும் எத்தனை செடிகள். கடவுள் படியறைக்க படி அளக்கிறார் எல்லாவற்றிற்கும். டெசர்ட் டெசர்ட் செக்யூரிட்டி வெஹிக்கிள்ஸ் இல்லை, வெஹிக்கிள்ஸா இல்லை quad bike riders bike ride செய்யலாம். இதுக்கு பேர் குவாட் பைக். ஆனால் அதுக்கும் தனியாக நூற்றி இருபத்தஞ்சி திர்ஹாம் பணம் கட்டணும்.
அட்ரினலினை சுரக்கச் செய்யும் மணல் கிளறிய மல மணலை கிளறிய பயணம். தாறுமாறாக போய் தலைகுப்புற விழுந்தாலும் கவலை இல்லை, மணல் தானே மென்மையாக இருக்குமாம். பாலைவனத்திலும் போர்டு வைத்து சாண்ட் ஸ்கீயும் ஸ்கீயிங்கும் செய்ய முடியுமாம். புழுதியை கிளப்பிட்டு போகுது குவாட் பைக். சீக்கிரம் நம்மளை வீட்டில் கொண்டு விட்டா தேவலை. பூமியும் ஆகாயமும் மண்ணுக்குள்ளே சுழட்டி சுழட்டி விண்ணெழுந்த பெருமாள் மாதிரி தட்டாமாலை சுற்றுது. சன்செட் ஃபோட்டோகிராஃபி எடுத்தாச்சு. கேமல் கூடாரம், பெல்லி டான்ஸ், பார்பக்யூ உணவுகள், ஹூக்கா பிடிக்கிறது எல்லாம் இனிமேல் அடுத்த ஒரு போஸ்ட்டில் சொல்கிறேன். நன்றி.